தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிலிருந்து விலகியதற்கு விளக்கம் அளித்தார். திமுகவிலிருந்து விலகியதற்கு விளக்கம் அளித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை குஷ்பு, இவர் ஜெயா டிவியில் ஜாக்பாட் நிகழ்ச்சியை நடத்தினார். திடீரென திமுகவில் இணைந்தார். இவருடைய அரசியல் பிரவேசம் பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியது. குஷ்புவை மிரட்டியே அடிபணிய வைத்ததாக கூறப்பட்டது. திமுகவில் இணைந்த குஷ்பு திமுக பிரச்சார கூட்டங்களில் கலந்து கொண்டார். தற்பொழுது பாஜகவில் பயணித்து வருகிறார். திமுகவிலிருந்து ஏன் விலகினேன் என்பதற்கு விளக்கம் அளித்துள்ளார். அதாவது, திமுகவின் அடுத்த தலைவர் ஸ்டாலின் தானா என்பதை பொதுக்குழு கூடி முடிவு செய்யும் என்று கருணாநிதி அறிவித்தார். அதையே தான் அறிவித்ததாக கூறினார். ஆனால் திமுகவின் அடுத்த தலைவர் ஸ்டாலின் தான் என்று நான் சொல்ல வேண்டும் என்று மற்றவர்கள் எதிர்பார்த்தனர். அதற்கு நான் சம்மதிக்கவில்லை. அதனால் என்னுடைய வீட்டை கல்வீசி தாக்கினர். என் குழந்தைகளுக்கு என்ன ஆனது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த சம்பவத்திற்கு பிறகு நீண்ட காலம் தான் திமுகவில் இருந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மு.க. ஸ்டாலினுக்கும் தனக்கும் எந்த பிரச்சனை இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒரு முறை பொதுக்கூட்டத்தில் பேசி முடிக்கும் பொழுது ஜெய்ஹிந்த் என்று கூறினேன். அமைச்சர் ஒருவர் நன்றி வணக்கம் என்று கூற வேண்டும், ஜெய்ஹிந்த் என்று கூறுவதா என்று என்னிடம் சண்டை போட்டார். அதற்கு மு.க. ஸ்டாலின் குறுக்கிட்டு, இது இவருக்கு முதல் மேடை, எழுதி வைக்காமலே முக்கால் மணி நேரம் பேசினார், அதை பாராட்ட வேண்டும் என்று கூறினார். பொது வேளையில் தனக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, தன்மேல் அன்பாகவே இருந்தார். ஆனால் திமுகவில் இருந்த ஒரு சிலருடன் தன்னால் இணைந்து பயணிக்க முடியவில்லை. அதன் காரணமாகவே வெளியேறினேன். இது கருணாநிதிக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் தெரியும் என்று குஷ்பு தெரிவித்துள்ளார். திமுகவிலிருந்து வெளியேறிய குஷ்பு நீண்ட நாட்கள் குறித்து திமுகவிலிருந்து தான் வெளியேறியதற்குரிய காரணத்தை தெரிவித்துள்ளார். ஒருவேளை அவர் பாஜகவில் பயணிக்க விருப்பமில்லை போல தெரிகிறது. மீண்டும் திமுகவில் இணைவதற்காக மு.க. ஸ்டாலின் மீது பாசமழை பொழிகிறாரோ என்று தோன்றுகிறது.